ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி நாளைய தினம் வோக்கர் டேக்கரை மீட் பண்ணுகிறோம். இன்றைய தினம் ஒரு அடையாள உண்ணா அடையாள ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை, அடையாள கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றை சிந்துபாத்தி மைதானத்தடியில் நான் நினைக்கிறேன் அரசியலும் கடந்து சகல பேரும் ஒன்றாக இணைந்து இந்த போராட்டத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கோம். நான் அதற்கு தான் போய்கொண்டிருக்கிறேன். ஒரு அன்பான வேண்டுகோள் எங்களுடைய ஈழத்தமிழ் உறவுகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், அது தவிர எங்களுடைய புலம்பெயர் தமிழ் மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த விடயத்தை உலகறிய செய்யுங்கள். முடிந்தால் உங்களால் முடிந்தால் உங்களுடைய முகப்புத்தகத்திலே அந்த செம்மணி சிந்துபாத்தி என்ற விடயத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதை உங்களுடைய புலம்பெயர் மக்கள் உங்களுடைய முகப்புத்தகங்களில் இருக்கிற இந்த விடயங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளக்குள்ள எக்கச்சக்கமான எங்களுடைய மொழியும் தாண்டி வேறு வேறு ஆக்கள் இதை பார்க்கக்கூடியது. ஆகவே ஐநா வரை எங்களுடைய குரல் கேட்கும். அதற்காக விலை பேசப்படுகிறேன். ஆனால் நான் விலை பேசப்படுபவன் அல்ல, உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆகவே அது என்னிடம் சரி வராது. நாளைய தினம் பின்னேரம் நாலு மணிக்கு எப்படியாவது வோக்கர் டேக்கரை நான் சந்திக்கும் போது என்னுடைய வாயை அடைத்து விடணும் என்பதற்காக மேக்சிமம் முடிந்தவரை அரசாங்கம் ட்ரை பண்ணுகிறது. ஆனால் நான் நினைக்கிறேன் அது என்னோடு அது சரி வராது. மற்ற அரசியல்வாதிகளுக்கு வேணுமென்றால் ஏதாவது சலுகைகளை கொடுத்து செய்து கொள்ளலாம். ராமநாதன் அர்ச்சுனா இந்த சலுகைகளுக்கு விலை போறவன் அல்ல. இப்போது நான் மருதனாமடத்திலிருந்து போய்கொண்டிருக்கிறேன். சற்று நேரமாகிவிட்டது. உங்களால் முடிந்தால் ஒரு பத்து நிமிடம் அல்லது ஒரு ஐந்து நிமிடம், ஒரு பத்து நிமிடம் இல்லை ஒரு ஐந்து நிமிடம் மட்டும், ஒரு பத்து நிமிடம் இல்லை ஒரு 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 மூன்று நிமிடம் மட்டும் இந்த சிந்துபாத்தி மயானத்துக்கு வந்து எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள். இது ஒன்றும் பெரிய மா பாதை அடைப்பு போராட்டமோ அல்லது வந்து ஒரு பெரிய போராட்டம் அல்ல. இது நாங்கள் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் மட்டும்தான். வோக்கர் டேக்கருக்கு எங்களுடைய குரல் கேட்க வேணும் என்பது மட்டும்தான். ஆனால் அது திட்ட தெளிவாக யார் என்ன அடித்து சொன்னாலும் யார் என்னை கொலை செஞ்சாலும் நாளை தினம் பின்னரம் நாலரைக்கு பாராளுமன்றத்தில் வோக்கர் டேக்கரை சந்திப்பதற்கான அனுமதி கிடைத்திருக்கிறது. அங்கே என்ன எங்களுடைய தமிழ் கட்சிகள் இப்போ என்னென்றால் எங்களுடைய தமிழ் கட்சிகளுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. நான் இப்போ நான் வந்து என்னதை சொல்லுவேன்னா அங்கே அவங்களுக்கு தெரியாதால ஒருத்தன் இப்படி சொல்லி போட்டால் தாங்களும் அப்படி சொல்லாம விட்டால் பிரச்சனையாக போயிருமன்றதால நான் நினைக்கிறேன் இந்த விடயத்துல எல்லா தமிழ் மக்களும் உடையும் எல்லா அரசியல்வாதிகளும் சேர்ந்து நிப்பினமன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அங்கதான் நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். தயவு செய்து உங்களுடைய ஆதரவை ஒரு பத்து நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் அதில் போராக்கள் அதில் ரங்கி நின்று ஒரு ரெண்டு நிமிடம் எங்களோட நின்றுட்டு போகலாம். நான் இப்போது போய்கொண்டிருக்கிறேன். நான் இப்போ தொடங்கி இருக்குமென்ற ஒரு நம்பிக்கை ஒன்றில் போய்கொண்டிருக்கிறேன். நீங்கள் தயவு செய்து கன நேரம் நிற்க தேவையில்லை. உங்களுடைய டைமை நாங்கள் மதிக்கிறோம். ஒரு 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 ரெண்டு நிமிடம் மூன்று நிமிடம் அல்லது ஒரு மேக்சிமம் ஒரு ஐந்து நிமிடம் மேக்சிமம் ஒரு பத்து நிமிஷம் மாறி மாறி நின்றீர்கள் என்றாலே ஒரு மனித சங்கிலி போராட்டமாக மாறும். தயவு செய்து ஏழுமென்றால் ஒருக்கா செம்மணி சிந்துபாத்திக்கு வாருங்கள். உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும், உங்களுக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். புதைக்கப்பட்ட எமது உறவுகள் குடும்பம் குடும்பமாக புதைக்க புதைக்கப்பட்டதால அவர்களுடைய உறவுகள் யாருன்னு தெரியாத அந்த அனாதைகளாக தான் அந்த அந்த எலும்புக்கூடுகள் எங்களை பார்த்து கேட்கிறது, நாங்கள் இங்கே புதைக்கப்பட்டது, கொலை செய்யப்பட்டது. இப்போ ஒரு பெரிய பெரிய ஆக்களை கொலை செஞ்சிருந்தா கூட பரவாயில்லை, ஏற்றுக்கொள்ளலாம். சரி, அவங்க இயக்கம் என்று சொல்லி நீங்கள் ஐம்பத்தஞ்சு வயசு ஆளையும் இயக்கம் என்று புதைச்சிருக்கலாம், ஒன்பது வயசு ஆளையும் இயக்கம் என்று புதைச்சிருக்கலாம். ஆனா ஒரு மூன்று வயசு பிள்ளை, மூன்று மாத பிள்ளைய கொண்டே புதைத்திருக்கிறீங்கன்னா எந்த அடிப்படையில புதைச்சிருப்பீங்கன்னு சொல்லுங்க. அவங்க எப்படி அழுதுருக்கும் அந்த பிள்ளைகள்? கொலை செஞ்சிருப்பீங்களாடாப்பா? கொலை செய்யவும் மனம் வந்திருக்காது, அப்படியே போட்டு மண்ணால பூட்டி இருப்பீங்க, மூடி இருப்பீங்களா? அல்லது வந்து தலையை அடிச்சு கொலை செஞ்சிருப்பீங்களா? எப்படி நினைக்கவே நெஞ்சும் பதறுது. ஆகவே அதுக்குரிய நியாயம் கிடைக்கணும். இந்த கொலைகளை செய்த இராணுவத்தின் இந்த அங்கத்தவர்கள் கட்டாயம் நீதிக்கு உட்படுத்தப்பட வேண்டும். நாங்கள் எல்லாரையும் விரலையும் நாங்கள் நீட்டுவதால யாரையுமே நாங்கள் விசாரணைக்கு உட்படுத்த முடியாது. அந்த நேரங்களில் இந்த செம்மணி புதைகுழிகளில் வந்து இப்படி எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் புதைகுழிகள் இவங்களுடைய இந்த ஆமி கேம்புகளுக்கு அடியில் இருக்குது. இந்த ஆமி கேம்புகளை நாங்கள் இன்றைக்கா ஒரு நாளை கிளர்வமாக இருந்தால் ஒன்று ரெண்டு இல்லை கோடிக்கு. அதுக்காக தான் இந்த அரசாங்கம் இந்த காணியை எடுத்துக்கொள்வதற்கு மேக்சிமம் ட்ரை பண்ணுகிறது. வடக்கு கிழக்கில் இருக்கிற இந்த காணிகளை, வணக்கம் ரவண்ணா, ஏனென்றால் வட இந்த வடக்கு கிழக்கில் இருக்கிற காணிகளை அரசு சுவீகரித்துக் கொள்வதற்குரிய மிக முக்கியமான நோக்கம் அவை புதைகுழி. அந்த புதைகுழிகள் என்றா ஒரு நாள் தோண்டப்பட்டு விடுமான்ற பயத்துல அவை வந்து ஒரு பாதுகாப்பு காரணங்களுக்காக அதுக்கு எங்கட என்பிபி இளங்குமரன் போன்ற ஜெய ரஜீவன் போன்றவர்கள் வந்து அதுக்கு துணையும் போகிறார்கள். உண்மையாகவே ரஜீவன் இளங்குமரனாக்கள் வந்து சோறு சாப்பிடுவதாக இருந்தால் சோத்தில் மண் போட்டு சாப்பிடாமல் உப்பு போட்டு சாப்பிடுவதாக இருந்தால் இப்படியான போராட்டங்களுக்கு வந்து ஆ மக்களுக்கு நீதி கிடைக்கணுமன்ற விஷயத்துல வந்து அவர்கள் ஒற்றுமையாக இங்கே நிற்க வேண்டும். ஆனா ஹர்ஷன நாணயக்கார சொல்லியிருக்கிறார், இவையெல்லாம் ஹியசே, அதாவது வந்து இதெல்லாம் காதால வார அந்த காதால கேட்கப்படுற விடயங்களை ஒழிய இவை ஒன்றும் ஆஹ் உண்மை அல்ல. யாராவது முறைப்பாடு செய்தால் தாங்கள் நடவடிக்கை எடுப்போம். எங்களுடைய அரசாங்கம் எனக்கு நேரடியாக பாராளுமன்றத்தில் எனக்கு நேர்கதிர நேரே மூன்று லட்சம் மக்களை வந்து நீங்க முல்லைக்கால்ல அது நாற்பதினாயிரம் பண்றீங்க. நாற்பதினாயிரம் ஒரு சின்ன அமௌண்டா? சிம்பிளாக யூஎன் அரசாங்கம் சொல்லுகிறது நாற்பதினாயிரம் மக்கள் தானே செத்திருக்கிறார்கள், ஒன்று செய்யலாம். நாற்பதினாயிரம் என்று சொல்றது ஒரு சின்ன அமௌண்ட் அவங்களுக்கு. மக்களை கொத்து கொத்தாக கொலை செய்து போட்டு இப்ப நீங்க என்ன சொல்லுகிறீங்கன்னு சொன்னால் அது சின்ன பிரச்சனை, அது ஒரு பெரிய பிரச்சனை அல்ல, பெரிய போராட்டம் அல்ல என்று சொல்லி சொல்றீங்க. அதை பார்க்க அது சரியான கவலையாக இருக்கிறது. ஏனென்றால் அது ஒரு என்னன்னு சொல்றது வந்து அதுக்குரிய பொறுப்பு கூறல் இல்லை. இந்த அரசாங்கமும் வந்து மற்ற அரசாங்கங்களைப் போலதான் ஒரு பொறுப்பு கூறல் இல்லாத ஒரு அரசாங்கம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆகவே நாங்கள் அதற்கு ஒரு முடிவை இன்றைக்கு காணுவதற்காக தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இது ஒரு வோக்கட்டேக்கருக்கு, அதாவது வந்து இலங்கை மைனா ஐநா மனித உரிமை ஆணையாளருக்கு இந்த விடயங்களை நாங்கள் சொல்லுவதற்கு தான் போய்க்கொண்டிருக்கிறோம். அதாவது வந்து இங்கே நம்ம நடந்த மக்களுக்குரிய நியாயங்கள் அஹ், எங்களுக்கு கிடைக்கணும் என்று சொல்வதற்காக தான் போய்க்கொண்டிருக்கிறோம். ஆகவே உங்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள், ஒரு பத்து நிமிஷம், ஒரு ஐந்து நிமிடம், ஒரு ரெண்டு நிமிடம் நீங்கள் வ- வருவீர்களா இருந்தால் காணும் எங்களுக்கு. அதை அதை விட வேறு எதுவுமே நாங்கள் உங்கள்ட்ட எதிர்பார்க்கல. ஆம், இந்த இது வந்து அரசியல் தாண்டிய போதா போராட்டம். இங்கே அரசியலுக்கும் அரசியல் எந்த சம்மந்தமும் இல்லை. அரசியல்வாதிகளோட இருந்து இந்த கட்சி அரசியல் யாருமே செய்ய போறதில்லை. அரசியல் தாண்டின போராட்டம். தயவு செய்து உங்களால் வரையலும் என்றால் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஒரு தடவை ஒரு அந்த இறந்து போன ஆன்மாக்களுக்காக ஒரு தடவை வாருங்கள். ஒரு தடவை இந்த செம்மணிக்கு உங்களை வருமாறு அன்போடு கேட்கிறேன். சாரி வைத்தியசாலையில நீதிக்காக நான் போராடிக்க எனக்கு தனி ஒருவனுக்காக நீங்கள் எத்தனையோ ஆயிரம் பேர் அதில் நின்ற நீங்கள் ஏன் நாங்கள் ஒரு நாள் அஹ், இந்த அஹ், இந்த இடத்துக்கு உங்களால் வர இயலுமா என்றால் அஹ், அது பெரிய ஒரு உதவி, பெரிய ஒரு அஹ், நீங்கள் அந்த இறந்து போன மக்களுடைய அநீதிக்கான ஒரு.